தள்ளுபடி. ஸ்ரீ வெங்கடசாயி புடவை மேளா 200 250 பூனம் புடவா 110 ரூபாய்.
வணக்கம், நான் உங்கள் ரவி. Welcome back to my channel Chennai Indian. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரீசண்டாக சென்னை அயப்பாக்கம்ல செல்வி மஹால் புடவை மேளா போட்டிருந்தாங்க. வெங்கடசாய் புடவை மேளா நல்ல டிஸ்கவுண்ட் ரேட்டுக்கு போட்டிருந்தாங்க. ஒரே லேடிஸ் கூட்டமாக இருந்ததுங்க. எனக்கு போயிருந்தேன், அம்மாவும் ரெண்டு சாரீ எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க பாருங்கள். ஜஸ்ட் 110 ருபீஸ்க்கு, 200 ருபீஸ்க்கு நைலான் சாரீஸ், காட்டன் சாரீஸ்னு போட்டிருந்தாங்க. பூனம் சாரீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. 110 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. நிறைய பேர் அள்ளிட்டு போனாங்க பாருங்கள். எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் சாரீ, ஒரு பூனம் சாரீ எடுத்திருந்தாங்க. ஜென்ஸ் கூட வந்து இங்கே துண்டுலாம் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் துண்டு வாங்கலை, ஒன்லி அம்மா சாரீ வாங்கிட்டோன்னே நாங்கள் கிளம்பி. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த ப்ரைஸ்க்கு ஓகேவா? நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சாரீ மேலே போயிருக்கீங்களா? பூனம் சாரீஸோட ரேட் ஓகேவா சொல்லுங்கள். நைலான் சாரீஸோட ப்ரைஸ்லாம் ஓகேவா? 200 ருபீஸ், 110 ருபீஸ் கொடு. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ்க்காக இந்த வீடியோ போடுறேன். பார்த்து அனைவருக்கும் நன்றி.
தள்ளுபடி. ஸ்ரீ வெங்கடசாயி புடவை மேளா 200 250 பூனம் புடவா 110 ரூபாய். 300 350 ஃபேன்சி காட்டன் புடவா 200 ரூபாய். காட்டன் டவல் 90 ரூபாய். காட்டன் பாவாடா 100 ரூபாய். காட்டன் வேஸ்ட் 150.